அம்மி ரைட் இங்கிலீஷ் ஏன் தமிழ்லயும் எழுதலாமே சொன்னதை போமா அப்படி ஒன்னும் இல்லாத தமிழ வச்சுட்டு உயிரை வாங்கிக்கிட்டு சாரி மேடம் பாப்பா வா நம்ம இங்கிலீஷ்லயே எழுதிடலாம் பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து நாடகம் என நிறைந்து வள்ளுவன் ஓலையில் சிறந்து அவ்வையின் வாய்மொழி தவழ்ந்து கம்மனின் கவிதைகளில் மணந்து முச்சங்கத்தால் வளர்ந்து உலக இலக்கியங்களில் உயர்ந்து பாரதியின் வரிகளில் மிளர்ந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்து இன்றும் கலங்கரை விளக்கம் என நிமிர்ந்து இன்னும் இன்னும் கிழமை என திகழ்ந்து அத்தமிழை வாய் மணக்க பேசி மகிழ்ந்து இதோ உங்கள் முன்னால் நிற்கிறேன் தலை நிமிர்ந்து உங்களின் நினைப்பு தமிழில் ஒன்றுமில்லை நான் சொல்கிறேன் என் தமிழுக்கு முன்னால் நீங்கள் ஒன்றுமே இல்லை மன்னித்து கொள் தாயே